கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நிர்மலா தேவிக்கு தற்போது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என்று நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கிய நிலையில் தற்போது தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை என்று நீதிமன்றம் தற்போது தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என்று நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவிது ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மாவட்ட விரைவு நீதிமன்றம் நேற்று குற்றவாளி என்று நிர்மலா தேவிக்கு தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்நிலையில் தற்போது தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று குற்றவாளி என்று குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில் நேற்று குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது அவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என்று நேற்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய நிலையில் தற்போது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், தற்போது நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. தண்டனை விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கல்லூரி மாணவிகளை பாலியல், அதாவது தவறான வழிமுறைக்கு நடத்தியதாக கூறப்பட்ட வழக்கில் நிர்மலா தேவி நேற்று குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு அவரின் தண்டனை விவரங்கள் நேற்று அறிவிக்கப்படவில்லை. நிர்மலா தேவியின் தரப்பு வழக்கறிஞர் தண்டனையை குறைப்பதற்காக, அதாவது குற்றவாளி என்று அறிவித்து விட்டீர்கள், தண்டனையை நீங்கள் குறைக்க வேண்டும், அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வாய்ப்பு கேட்டிருந்தார். அதன் அடிப்படையில் நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த வாய்ப்பில் அவர் போதிய விஷயங்களை எடுத்து கூறினாலும் அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் மீண்டும் ஒரு வாய்ப்பு இன்று வழங்கப்பட்டது. இன்று பிற்பகல் வந்து இரண்டு முப்பது மணிக்கு நீதிபதி தொடர்ந்து அவங்கள பே பேச சொன்னாங்க. அவங்க வெளியே தரப்பு வாதங்களும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு தரப்பு வாதங்களையும் வச்சுட்டு நிர்மலா தேவி தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, முன்னூத்தி எழுபது ஒன்று, முன்னூத்தி எழுபது பிரிவு ஒன்று, முன்னூத்தி எழுபது பிரிவு மூணு, இந்த ரெண்டுத்துக்கும் ஒரே தண்டனை தான். அது போக ஃபைவ் ஐநூத்தி ஒன்று ஏக்கும் ஒரே தண்டனை தான். அப்படிங்கிறது ஏக்கு நீங்க ரெண்டா பிரிக்கிறீங்க, அதை ஒன்னா கொடுக்கணும். ஏன்னா வந்து பாதிக்கப்பட்டவங்க, பாதிக்கப்பட்ட மாணவிகள் எல்லாருமே இப்ப சமூகத்தில் நல்ல நிலையில இருக்கிறாங்க. அதனால நீங்க குற்றவாளிக்கு சாதகமாக, அதாவது குற்றவாளிக்கு அவருடைய வயதை கணக்கில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை வழங்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதை ஏற்றுக்கிட்ட நீதி நீதிபதி தீர்ப்பை சிறிது நேரம் வந்து ஒத்தி வச்சாங்க. ஒத்தி வச்சுட்டு இப்ப தீர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. தீர்ப்புல வந்துட்டு முன்னூத்தி எழுபது பிரிவு ஒண்ணுக்கு வந்துட்டு ஏழு வருட சாரி ஏழு வருட தண்டனையும், முன்னூத்தி எழுபது பிரிவு மூணுக்கு பத்து வருட தண்டனையும், அதாவது இம்மாரல் டிராபிக் இம்மாரல் டிராபிக் ஆக்டுக்கு ஆக்ட் நம்பர் சிக்ஸ்டி செவனுக்கு மூணு வருட தண்டனையும், ஃபைவ் ஒன் ஏ அப்படிங்கிற பிரிவிற்கு ஐந்து வருட தண்டனையும், அறுபத்தி ஒன்பது பிரிவின் கீழ் அறுபத்தி ஒன்பது அந்த ஒன்பது கீழ் அந்த பிரிவின் கீழ் பத்து வருட தண்டனையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதிகபட்ச தண்டனையான பத்து வருட தண்டனை தான் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதாக அரசு தரப்பு வழக்கறிஞர் திரு சந்திரசேகர் நம்மிடம் தெரிவித்துள்ளார். பிரிவு அதாவது பல்வேறு பிரிவுகள் தண்டனைகள் வழங்கப்பட்டாலும் இதில் எது அதிகமோ அந்த பிரிவு அந்த தண்டனை மட்டும்தான் அவருக்கு வழங்கப்படும். அப்படியானால் கிட்டத்தட்ட பத்து வருட தண்டனை மட்டும்தான் அவருக்கு வழங்கப்படும் என்பது என்ற தகவலை வந்து அரசு வழக்கறிஞர் நமக்கு தெரிவித்துள்ளார். மொத்தம் இவருக்கு அபராதமாக ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் தொகை இவருக்கு அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது.
மணிகண்டன், ஏற்கனவே இந்த இரண்டாயிரத்து பதினெட்டுல அருப்புக்கோட்டையை சேர்ந்த பேராசிரியை தான் இவங்க நிர்மலா. இவங்க மாணவிகளை சமரசப்படுத்துற அந்த ஆடியோ வந்து ஒரு பெரும் புயலை கிளப்பி இருந்தது. அது தொடர்பாக ப ஒரு ஆயிரம் பக்கம் கொண்ட அந்த குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடியும் தாக்கல் செஞ்சது. இந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்ன?
வடக்கு கலந்து வந்த பாதையில் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரி வேலை பார்க்கும் நிர்மலா தேவி என்ற பேராசிரியை தனது கல்லூரியில் தனக்கு கீழ் பயின்று வரும் மாணவிகளை மாணவிகளுக்கு ஆசை காட்டி அவர்களை பாலியல் ரீதியில் தொழிலில் ஈடு ஈடுபடுத்தப்படுவதாக அருப்புக்கோட்டை காவல் நிலைய நகர் காவல் நிலைய போலீசார் வழக்கு முதல் பதிவு செய்தனர். அதன் பின்பு இது வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. அந்த விசாரணை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முப்பது பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை நிர்மலா தேவி மேல் தாக்கல் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த வழக்கு தொடர்பாகவே கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதம், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்னேகால் வருடங்கள் நிர்மலா தேவி வந்துட்டு சிறையில் இருந்திருக்கிறாங்க. தற்போது வந்து நிர்மலா தேவி குற்றவாளி எண் ஒன் நிர்மலா தேவி, எண் இரண்டு கருப்பசாமி, எண் மூன்று முருகன், இந்த மூவரும் வந்து குற்றவாளியாக இது பண்ணி அவங்கள வந்து நேற்று வந்து ஆஜர்படுத்தினாங்க. நேற்று ஆஜர்படுத்தும் போது என்ன பண்ணாங்கன்னா காலையில நேற்று காலையில முதல்ல ஆஜர் ஆகும்போது ஏ ஒன் முருக நிர்மலா தேவி குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு ஏ டூ ஏ த்ரீ அதாவது முருகன் கருப்பசாமி ரெண்டு பேரும் நிரபராதி, அவங்களுக்கு வந்து எதிர் எதிரான சாட்சிகள் வந்து வலுவானதாக இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களை விடுதலை பண்ணாங்க. ஏன் வலுவானதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கூறும்போது அந்த ஏ டூ ஏ த்ரீக்கு மேல சொன்ன சாட்சிகள் பிறல் சாட்சியாக மாறியதால் அவர்களுக்கு எதிரான சாட்சி வலுவாக இல்லை என்பது நேற்று நமது பேட்டி முதல் நமக்கு தெரிவித்தார். இதன் அடிப்படையில் A two A three A two A three ரெண்டு பேரும் விடுதலை செய்யப்பட்டாங்க. ஏ ஒன்னுக்கான குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு அவர் ஃபவுண்ட் கில்ட்டி ஆனார். அதாவது அவருக்கு அவருடைய அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டது காலையிலேயே. அந்த குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட போதும் நிர்மலா தரப்பு வழக்கறிஞர் குற்றத்தை குறைப்பதற்காக, அதாவது தண்டனையை குறைப்பதற்காக, ஏன்னா three seventy one three seventy three and ஃபைவ் ஃபைவ் ஒன் ஏ இந்த மூணுமே வந்துட்டு ஒரே ஒரே பிரிவின் கீழ் தான் அதுல தண்டனை வருது. இதுல தனித்தனியா கொடுக்கணும், நீங்க ஃபைவ் ஒன் ஏக்குலேயே கொடுக்கலாம். அதாவது முன்னூத்தி ப எழுபது ஒன்னு முன்னூத்தி எழுபது மூணு இந்த பிரிவுக்கு வந்துட்டு அதிகபட்ச தண்டனையாக பத்து பத்து வருடம் ஏழு வருடமும் வழங்கப்படும். இந்த ஃபைவ் ஒன் ஏக்கு வந்துட்டு எப்படின்னா மூணு வருடம் வழங்கினாலே போதுமானது. அந்த அடிப்படையில நிர்வாக தரப்பு வழக்கறிஞர் எங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில வாதத்தை வைத்திருந்தார். இந்த வாதத்தின் அடிப்படையில் தொடர்ந்து நீதிபதி அவர்கள் தரப்பு வாதங்களை கேட்டார். இந்த வாதத்திற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் சந்திரசேகர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் நல்ல நல்ல நிலைமையில் இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் குற்றவாளி என்பது குற்றவாளி தான், அவருக்கு கருணை காட்டக்கூடாது என்பதுதான் அரசு தரப்பு வாதமாக இருந்தது. அதற்கு எதிராக நிர்மலா தேவி தரப்பு வழக்கறிஞர் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேரும் சாரி விக்டிம் பாதிக்கப்பட்ட நான்கு பேரும் சமுதாயத்தில் தற்போது நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப குற்றவாளிக்கு சாதகமாக குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி இவங்க பிரேயர் சொல்றாங்க. எல்லாத்தையும் வச்சு பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடம் இந்த வாதம் நடந்தது. இந்த வாதங்களை தொடர்ந்து நீதிபதி தன்னுடைய தீர்ப்பை எழுதுவதற்காக சென்று கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து தற்போது தீர்ப்பை வாசிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்புல அதிகபட்ச தண்டனை பத்து வருடம்.
மணிகண்டன், ஆளுநர் மாளிகையில் இருக்கிற அதிகாரிகளை தனக்கு தெரியும் அப்படிங்கிற அப்படின்னு தான் அந்த மாணவிகளை அவங்க தவறாக வழி நடத்த முயற்சி செஞ்சாங்க அப்படிங்கிறது வழக்கு. தற்போது குற்றம் நிரூபணமாகி அவர் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்டு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு. அப்போவே இரண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் இந்த ஆடியோ ரிலீஸ் ஆனப்போ இது யாருக்காக அவர் செய்யறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பரவலாக விவாதிக்கப்பட்டது. இப்போ இந்த தீர்ப்பு விவரம் மூலமா அவர் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதன் மூலமா பல்வேறு முடிச்சுகள் அவிழ்கின்றன அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக உறுதியாக புரிஞ்சுக்கலாம். இது தொடர்பாக வந்து தற்போது நம்மட அரசு வழக்கறிஞர் திரு சந்திரசேகர் அவங்க நம்மகிட்ட பேட்டி கொடுக்க இருக்கிறாங்க. அந்த பேட்டியில இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியே வருங்கிறது நம்ம எதிர்பார்க்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.